அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் காணொலியை திரையிட்டு எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட சம்பவம் தனி கவனம் பெற்றுள்ளது.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும்.
மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் அதிமுக சார்பில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி உதயநிதியின் காணொலியை திரையிட்டு புதிய முறையில் பிரச்சாரம் செய்துள்ளார். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது உதயநிதி ஸ்டாலின் திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என வாக்குறுதி அளித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். ஆனால் இதுவரை நீட் தேர்வு ரத்து செய்யப்படாததை சுட்டிக்காட்டி எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பொதுவெளியில் கேலி செய்துள்ளார். இதைத் தொடர்ந்து கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது உதயநிதி ஸ்டாலின் திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என வாக்குறுதி கொடுத்த அந்த காணொலியை தற்போது திரையிட்டு இந்த தேர்தலுக்கு பிரச்சாரம் செய்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும். அதை சொன்னா கூட இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க, எதுவுமே சொந்த புத்தியும் கிடையாது. நம்ம கிட்ட கேக்குறாங்க, அது எப்படி பண்ணணும் சொல்லுங்க, அந்த ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்க. ஒரே ஒரு ரகசியம் தான், அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போக கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். அது நம்முடைய
ஆகவே நாங்க கேட்கிறோம், உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சுரண ஸ்டாலினுக்கு உதயநிதிக்கு இருக்குதா? நீ கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றினியா? கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றினாரா? அப்பாவுக்கு மகனுக்கும் வெக்கம், மானம், சூடு, சுரணை இருக்குதா? இப்படி நாட்டு மக்கள் கேட்கிறாங்க ஸ்டாலின் அவர்களே, இதுக்கு பதில் சொல்லுங்க.